வணக்கம், welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் எம்எஸ் ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் நான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இது என் தனிப்பட்ட வானிலை அறிக்கை, அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தை பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மத்திய இந்தியாவில் நிலவக்கூடிய அந்த உயரழுத்தம் காரணமாக வீசப்படக்கூடிய அந்த உயரழுத்தத்தினால் வீசப்படக்கூடிய அந்த வறண்ட காற்றானது தமிழகத்தின் ஊடாக முழுவதுமாக பயணிப்பதனால் தென்னிந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு வறண்ட வானிலை தொடர்ந்து நிலவுகிறது. குறைந்தபட்ச வெப்பநிலையும் பல பகுதிகளில் நிலவி வருவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இலங்கைக்கு வடமேற்கு திசையில் நிலவிட்டிருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று மேற்காக நகர்ந்து மாலத்தீவுகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் நிலவிட்டிருக்கு. அதே நேரத்தில் இந்தோனேஷிய பகுதிகளில் பூமத்திய ரேகையை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நன்கு கவனிக்கப்பட வேண்டியது. இது மெதுவாக நகரும். அதே நேரத்தில் இது மேலும் இலங்கை அருகே வரக்கூடும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய எட்டு ஒன்பதாம் தேதி இலங்கை அருகே ஒரு தாழ்வு பகுதியாக இது உருவாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக எட்டாம் தேதி பிற்பகலுக்கு பிறகாக ஒன்பதாம் தேதி முதல் ப மழையானது படிப்படியாக தமிழகத்துக்கு அதிகரிக்க இருக்கிறது. வட தமிழகம் பொறுத்தவரையிலும் தமிழகத்தின் வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் மழைக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நிகழ்நேரத்தில் தான் பார்க்கணும். பெரும்பாலும் பாண்டிச்சேரிக்கு கீழே தென் தமிழகம் பகுதிகள் பெரும்பாலான பகுதிகள் pongal வரையிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக தென் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், தென்காசி, குற்றாலம் இந்த பகுதிகளில் நல்ல மழை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகள், கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் நல்ல மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தென் கேரள பகுதிகளுக்கும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. வரக்கூடிய நாட்கள் தொடர்ந்து இது அப்டேட்டை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்சம்பிள் மெம்பர்ஸ் பொறுத்தவரையிலும் இந்த வரக்கூடிய சுழற்சியில் ஒரு ஒருமித்த கருத்து இப்போ வரையிலும் இல்லை. இந்த சுழற்சி இங்கே எப்படி நடக்கப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் இதனுடைய நகர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேற்கத்திய கலக்கத்தின் வருகையும் இருக்க போகிறது. ஸோ அதுக்கும் இந்த நிகழ்வுக்கும் என்ன மாதிரியான ஒரு நகர்வு அமைய போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்றைய புகைப்படம் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்துடைய வெப்சைட்லேருந்து எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மேக குவியல்கள் இலங்கைக்கு கீழே இருக்கிறது. குமரிக்கடல் பகுதிகள் ஒட்டிய பகுதிகளிலையும் மாலத்தீவுகள் பகுதிகளையும் அடர்த்தியான மழை மேகங்கள் இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. வட தமிழகத்தின் உட்புற பகுதிகள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் ஆகிய பகுதிகளாகட்டும், விழுப்புரம், திருவண்ணாமலை, செஞ்சி இந்த பகுதியிலும் அடர்த்தியான பனி மூடு பனியானது நிலவுவதை நம்மளை இந்த ப படத்தில் பார்க்க முடிகிறது.
இந்தோனேஷியா பகுதிகளுக்கு அருகே இருக்கக்கூடிய சுழற்சியை சுற்றியும் சில மேகக்குவியல்கள் இருப்பதை இந்த படத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் பொறுத்தவரையிலும் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு வறண்ட வானிலையே நிலவுவதற்கு வாய்ப்புகள். கடலோர மாவட்டங்கள், டெல்டா பகுதிகளில், வட தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான ஒன்று ரெண்டு சாரல் மழை பதிவாகவே வாய்ப்புகள் இருக்கலாம். அந்த மற்றபடி ஒரு வறண்ட வானிலையை பெரும்பாலான பகுதிகளில் நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பெரும்பாலான மழை குவியல்கள் இந்த பூமத்திய ரேகையை ஒட்டிய பகுதிகள், மாலத்தீவுகளை ஒட்டிய பகுதிகள் இருக்கும். இலங்கையின இலங்கையில் பெரும்பாலும் வட மேற்கு மாவட்டங்கள், வடகோடி மேற்கு மாவட்டங்கள் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தெரியவில்லை. எட்டு ஒன்பது தேதிகள் வரையும் ஒரு வறண்ட வானிலை இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். எட்டு ஒன்பது தேதிகள், ஒன்பதாம் தேதி முதல் பெரும்பாலும் மழையை எதிர்பார்க்கலாம்ங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். மேலும் அடுத்த அப்டேட் நாளை காலையில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day. அதே மாதிரி நாளை நாளை மறுநாள் இரண்டு நாள் வானிலை அறிக்கை உங்களுக்கு தாமதமாகவே வரும் அப்படிங்கிறதும் எழுத்துப்பூர்வமான வானிலை அறிக்கையாகவே இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.